இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலம் தோன்றிய வரலாற்றை பற்றி நாம் பார்ப்போம். தொடக்க கால திருச்சபையில் இயேசுவின் உயிர்த்தெழுதல் திருவிழா மையமாக இடம்பெற்றது. இந்த விழா மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் கொண்டாடுவதற்கு முன்னால், குறிப்பாக இந்நாட்களில் திருமுழுக்கு பெறுவதற்கு முன் ஓரிரு நாட்கள் கிறிஸ்தவர்கள் நோன்பு இருந்தார்கள். உயிர்த்தெழுதல் ஞாயிறுக்கு முந்தைய ஞாயிறு பாடுகளின் ஞாயிறு என கடைபிடிக்கப்பட்டது. இந்த வாரத்தில் புதன், வெள்ளி ஆகிய நாட்களில் நற்கருணை கொண்டாட்டங்கள் நிகழ்த்தப்படவில்லை. இது ஐந்தாவது நூற்றாண்டு, சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. பெரிய குற்றம் செய்தவர்கள் கடவுளோடும் திருச்சபையோடும் மீண்டும் நல்லுறவு கொள்வதற்கு தயாரிப்பான காலமாக ஆறு வாரங்கள் ஒதுக்கும் வழக்கம் உருவானது. தவக்காலத்தின் அடையாளமாக உடல் மீது சாம்பல் பூசிக்கொண்டு சாக்கு துணி உடுத்துவதும் வழக்கமானது. ஐந்தாவது நூற்றாண்டிற்கு பின் எல்லா கிறிஸ்தவர்களும் உயிர்த்தெழுதல் திருவிழாவுக்கு நாற்பது நாட்களுக்கு முன் திருநீற்று புதன், சாம்பல் புதன், சாம்பல் பூச தொடங்கினார்கள். கடவுள் முன்னிலையில் அனைவருமே பாவிகள் என்னும் உண்மையை அது உணர்த்துகின்றது. சாம்பல் புதனை ash wednesday, திருநீற்று புதன் என்றும் விபூதி புதன் என்றும் நாம் அழைக்கிறோம். இந்த சாம்பல் புதனானது தவக்காலத்தின் துவக்க நாளாகும். இந்த தவக்காலத்தின் நாட்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு வரை தொடரும். இதை நாம் கணக்கிட்டு பார்த்தோம் என்றால் இதற்கு இடையில் நாற்பத்தி ஆறு நாட்கள் வரும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளை தவக்கால அட்டவணையில் சேர்ப்பதில்லை. எனவே தான் நாற்பது நாட்கள் மட்டும் என்று தவ நாட்களாக அனுசரிக்கப்படுகின்றது. தவக்காலம் என்பது மனமாற்றத்திற்கான ஒரு காலமாக கருதப்படுகிறது. மனதுக்கு ஏற்பட்ட பாவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதன் மனம் திரும்ப வேண்டிய காலம். மனிதன் சுய ஆய்வு பயணம் செய்கின்ற காலம். அதற்கு அடையாளம் நெற்றியில் பூசப்படும் சாம்பல். சாம்பல் என்பது தவத்தின் தொடக்கம்.
தவங்களெல்லாம் மீட்பில் அடங்கும். சாம்பல் புதனன்று பயன்படுத்தப்படும் சாம்பலானது கடந்த ஆண்டு குருத்தோலை திருநாளின் போது பயன்படுத்திய குருத்தோலைகளை சேகரித்து அதனை எரித்து சாம்பலை தயாரிக்கின்றார்கள். சாம்பல் புதன் அன்று கத்தோலிக்க சபையில், நம்முடைய சபைகளில் குருவானவர் மக்கள் மீது நீ மண்ணிலிருந்து உண்டானாய் மண்ணுக்கே திரும்புவாய் என்னும் வாசகத்தை கூறி அருள்பணியாளர் அவர்கள் சிலுவை அடையாளத்தை வரைவார்கள். அல்லது மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று கூறி பூசிவிடுவார். இவைகள் வெறும் அடையாளங்கள் மட்டுமே. இவைகளில் நமக்கு எந்தவித மாற்றமும் நிகழப்போவதில்லை. சில கிறிஸ்தவ சபைகளை நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் தவக்காலத்தை கடைபிடிப்பார்கள். ஆனால் சாம்பல் புதனை அவர்கள் கடைபிடிப்பது கிடையாது. அன்புக்குரியவர்களே, இந்த சாம்பல் பல்வேறு அடையாளங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. சாம்பல் ஒரு ஏழ்மையின் அடையாளம், சாம்பல் துக்கத்தின் அடையாளம், சாம்பல் நோன்பின் அடையாளம். இந்த சாம்பலானது பாவத்திற்காக ஒருவர் மனம் வருந்தி மனம் மாற்றத்திற்காக ஏங்குகின்ற அடையாளம். மேலும் இந்த சாம்பலானது மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையை எடுத்து கூறி அவனுடைய வாழ்வை பற்றி நிதர்சன உண்மையை எடுத்து கூறுகின்ற அடையாளமாக இருக்கின்றது. இறுதியாக நல் வாழ்விற்கான ஒரு அடையாளமாகவும் இருக்கிறது. மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று பதினைந்து. அல்லது மனிதனே நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என நினைத்துக்கொள். தொடக்க நூல் அதிகாரம் மூன்று இறைவாக்கியம் பத்தொன்பது. திருவழிபாட்டிலும் நாம் பார்க்கலாம், நெற்றியில் பதிக்கப்படும் முத்திரை என்று நாம் பார்க்கிறோம். தவக்காலமானது நமது இயலாமைகளை, பாவங்களை, பிழைகளை கண்டறியும் காலம். நமது பலவீனங்களையும் இறைவனின் பலத்தின் மூலம் நிவர்த்தி செய்கின்ற காலம். இந்த காலத்தில் ஆடம்பர அணிகலன்கள், உணவுகள், கேளிக்கைகள், பொழுதுபோக்கு ஆகியவற்றை வெறுத்து அதன் மூலம் மிச்சப்படுத்தும் பணத்தை ஏழைகளுக்கு வழங்குவதை பலரும் கடைபிடிக்கின்றனர். சிலர் வெள்ளி வெள்ளிக்கிழமை தோறும் அன்னதானம் இடும் பழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். நோன்பு என்பது பிறருக்கு தெரியாமல் இருப்பதே நல்லது என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. உபவாசம் இருப்பதை பெருமையாகவும் புகழுக்காகவும் சடங்கிற்காகவும் செய்யாமல் சுய விருப்பத்தோடும் இறைவனிடம் சரணாகதி அடைகின்ற மனநிலையுடன் செய்ய வேண்டும் என்பதே இறைவனுடைய விருப்பமும் நம்முடைய திருச்சபையினுடைய போதனையும் ஆகும். இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெற விரும்புகிறவர்கள் தங்களை தாமே முழு இதயத்தோடும் தாழ்மைக்கு உரிய நிலைக்கு தள்ளி முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளுதல் அவசியமாகும். நாற்பது நாட்கள் மட்டும் மது அருந்தாமலும் புகைப்பிடிக்காமலும் மாமிச உணவுகளை உண்ணாமலும் ஆபாச படங்களையும் பார்க்காமல் அங்குமிங்கும் அரட்டை அடிக்காமலும் துக்கம் கொண்டு கொண்டாடினாலும் இறைவனை மகிழ்ச்சிப்படுத்த முடியாது. ஆம் அன்புக்குரியவர்களே, நல்ல நோக்கங்களுக்காக கொண்டு வரப்பட்ட இப்படிப்பட்ட நற்செயல்கள் இன்று பாரம்பரியமாக மாறிவிட்டாலும் சிலுவையை பற்றிய போதனைகளையும் சிந்தனைகளையும் நாம் இந்த நாற்பத்தி ஆறு நாட்களும் அதைத் தொடர்ந்து வருடம் முழுவதும் அதை நாம் தியானிக்க வேண்டும். அதிலே தான் நமக்கு இறைவன் தருகின்ற ஆசீர்வாதங்கள் அடங்கி இருக்கிறது. முழு இதயத்தோடு ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்று இறைவாக்கினர் யோவேல் அழைப்பு விடுக்கிறார். முழு இதயத்தோடு ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்பது இந்த அழைப்பானது கிறிஸ்துவுக்கும் எண்ணூற்றி முப்பத்தி ஐந்திலிருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் இறைவாக்கு பணியை செய்த இறைவாக்கிய யோவேல் ஆண்டவரின் வருகைக்காக இஸ்ரேல் மக்களை தயார் செய்வதற்காக கொடுக்கப்பட்ட இத அழைப்பாகும். இருந்தாலும் அது நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பாக இருக்கிறது. முழு இதயத்தோடு ஆண்டவரிடம் திரும்பி வருவது என்பது வழிபாட்டு கூட்டங்களை கலந்து கொள்வதோ, உடையை கிழித்து கொண்டு சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்காருவதோ அல்லது அழுது புலம்புவதோ. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினைந்து இறைவாக்கியங்கள் எட்டு ஒன்பது அல்ல. மாறாக குற்றத்தை உணர்ந்து நெருங்கிய இதயத்தோடு திருப்பாடல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று இறைவாக்கியம் பதினேழு ஆண்டவரிடம் வருவது அதுதான் முழு இதயத்தோடு ஆண்டவரிடம் திரும்பி வருவதாகும். இன்னும் சொல்லப்போனால் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரிடமிருந்து எதிர்பார்ப்பது வெளி மாற்றங்களை அல்ல, உட்புற மாற்றங்களையும். அத்தகைய மாற்றம்தான் கடவுளுக்கு உவப்புடையதாக இருக்கும். சிந்திப்போம்.
நாம் ஏன் ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும்? சிலர் கேட்கலாம், நான் ஏன் ஆண்டவரிடம் முழு இதயத்தோடு திரும்பி வர வேண்டும் என்று. அதற்கு மூன்று முக்கியமான காரியங்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலிலே, நாம் அவருடைய மக்கள். நாம் ஆண்டவருடைய மக்கள். அவர் நம்முடைய விண்ணக தந்தை. எரேமியா அதிகாரம் ஏழு இருபத்தி மூன்று. அதனால் நாம் அவரிடம் முழு இதயத்தோடு திரும்ப வேண்டும். இறைவன் மக்கள் மீது கருணை காட்டியுள்ளார். யோவேல் இரண்டு பதினெட்டு. ஆகையால் நாம் ஆண்டவரின் மக்கள் என்ற காரணத்திற்காக நாம் அவரிடம் திரும்பி வர வேண்டும். நம் ஆண்டவராகிய கடவுள் அருளாளராகவும் அன்பராகவும் இருக்கிறார். கடவுள் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர். இதனாலும் நாம் ஆண்டவரிடம் முழு இதயத்தோடு நாம் திரும்பி வர வேண்டும். இவ்வுலகில் யாரும் அருள் நிறைந்தவர்களாக, இரக்கமிக்கவர்களாக, பேரன்பு கொண்டவர்களாக இருக்கிறார் என்று தெரியவில்லை என்றால், கடவுள் ஒருவரே பேரன்பு நிறைந்தவராக இருக்கிறார். கடவுளின் இத்தகைய பண்புகளுக்கு விவிலியம் முழுமைக்கும் நாம் பார்க்கலாம். விடுதலை பயணம் அதிகாரம் முப்பத்தி நான்கு இறைவாக்கியங்கள் ஆறு ஏழு, எண்ணிக்கை பதினான்கு பதினெட்டு, நெகேமியா ஒன்பது பதினேழு, திருப்பாடல்கள் எண்பத்தி ஆறு ஒன்று, திருப்பாடல் நூற்றி மூன்று எட்டு, திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து எட்டு, யோனா நான்கு இரண்டு. ஆகையால் கடவுளின் மக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பண்புகளை உணர்ந்து அவரிடம் திரும்பி வருவது தேவையான ஒன்று. இரண்டாவதாக, இதுவே தகுந்த காலம். ஆண்டவரிடம் முழு இதயத்தோடு திரும்பி வர முக்கியமான காரணம் நம்முடைய மீட்பின் நாளாக இருக்கிறது. இதனால் தான் இயேசு அவருடைய பணிவாழ்வை தொடங்கும் பொழுது காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கிவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். மார்க் நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவாக்கியம் பதினைந்து என்று சொல்லி தொடங்குகிறது. இயேசு சொல்லக்கூடிய இவ்வார்த்தைகளும் தூய பவுலினுடைய வார்த்தைகளும் ஒரு சேர இணைத்து பார்த்தோமெனில் நாம் ஆண்டவரிடம் திரும்பி வருவதற்கும் இறையாட்சியின் வருகைக்கும் இந்த நாளை விட்டால் வேறு ஒரு பொன்னாள் இல்லை. இதுவே உறுதியானது.
எனவே இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பின் நாள் என்று உணர்ந்து முழு இதயத்தோடு ஆண்டவரிடம் திரும்பி வருவது நல்லது. ஆண்டவரிடம் திரும்பி வருவதை செயலில் எவ்வாறு நாம் காட்டுவது? ஆண்டவரிடம் திரும்பி வருதல் என்றால் ஏன் நாம் திரும்பி வர வேண்டும் என்று இதுவரைக்கும் சிந்தித்து பார்த்தோம். இப்பொழுது நாம் ஆண்டவரிடம் திரும்பி வருவதை நம்முடைய செயல் செயல் வடிவில் எவ்வாறு வெளிப்படுத்தப் போகிறோம் என்று பார்த்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். இந்த தவக்காலம் நமக்கு அருளின் காலமாகவும் மீட்பின் காலமாகவும் அமையட்டும். ஆமேன்.